கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 127 1ஆம் வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் அந்த வீடு கட்டலைன்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அது வேஸ்ட், விருதான்னு கர்த்தர் சொல்றார். வீடுன்னு சொல்லும்போது ஒரு பில்டிங், அதுவும் வீடு தான். ஒரு அப்பா அம்மா பிள்ளைகள் அந்த குடும்பம் ஒரு சச்சா இருக்குங்களா, அதுவும் வீடு தான். எதுவாக இருந்தாலும் அதை நம்ம கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் தான் கட்டணும். நம்ம பிரயாசப்படலாம், ஆனால் கர்த்தர் தான் அதை வந்து அனுகூலம் பண்ணணும். பண்ணும்போது தான் அது வாய்க்கும். இந்த வேலையில யாராவது குடும்பங்களே இல்லை சிதைக்கப்பட்டு ஒரு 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 வீடு இருக்கே இல்லை, அப்பா அம்மா பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இப்படி எது இருந்தாலும் எவ்வளோ முயற்சி பண்றேன் ஆனால் அது சரியா வரலன்னு நினைச்சாலும் கண்டிப்பா அன்னைக்கு கர்த்தர் ஒரு விஷயம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் வீட்டை கட்டுவார். உங்க வீடை கர்த்தர் கட்டுவார். கட்டும்போது கண்டிப்பா அந்த பூமியில சாட்சியில் வாழ்க்கை வாழ்வீங்க. உலக ரீதியான வீடாகவும் பார்த்து எடுத்தீங்கன்னா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனான வீடு பார்த்தாலுமே அதுலேயும் இருக்கு, அதுவும் கர்த்தர் தான் கொடுக்கணும். இப்போ வீடு இல்லாதவங்களுக்கு தான் அந்த வீடு, ஒரு சொந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு வேணும்னு ரொம்ப வாங்கிப்பாங்க. சிலவங்க சொந்த வீட்டில் இருப்பாங்க, போராடி சில பிரச்சனைகளை விற்க வேண்டிய சுச்சுவேஷன்ல நிற்பாங்க. ஒவ்வொரு காலத்துல இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாதான், அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாதான், அவர் உங்களுக்கு வீடு கட்டினாதான், அது உலக ரீதியான அப்பா அம்மா குடும்ப அந்த ஐக்கியத்தை வீடா இருந்தாலும் சரி, உலக ரீதியான பில்டிங்கான வீடா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் போதுதான் அது வந்து வாய்க்கும், அது நிலையா இருக்கும். நீங்க எல்லாம் என்னதான் பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு வீடு கட்டாத பட்சத்தில் நீங்க என்னதான் பிரயாசப்பட்டாலும் அது எல்லாம் விருதா போயிடும். இந்த வேளையில நான் ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் அவர்கிட்ட அர்ப்பணிப்போம். நம்முடைய பாவமுடைய ஏதாவது பாவங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத கோபங்கள் இருக்குமா மன்னிப்பு கேட்போம். கர்த்தர்ட்ட கேட்போம். கண்டிப்பாக உங்க வீடை கர்த்தர் கட்டுவார். எல்லா விஷயத்தையும் கட்டுவார். குடும்பத்திலையும் கட்டுவார். ஒரு உலக ரீதியான பில்டிங்காக தான் அதுவும் கர்த்தர் கொடுப்பார். பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.